என்ன மச்சான் வேலை இல்லை தண்ணி
ம் தா மேற்காட்டுலேருந்து தண்ணி வருது. செந்தண்ணியா அந்த கலங்கல்.
ஒன்று வந்துருச்சு.
ஆ வந்துச்சு கொஞ்சம்.
வருது பாரு கொஞ்சம்.
என்ன அதிகம் தண்ணி ஊத்துறது? இந்த சைடும் அதிகம் உள்ள ஊத்தணும்.
மச்சான்
இல்லை, இப்படி இறங்கி கீழே போயிடும் போல தண்ணி.
ரெடி பண்ணணும் போயிருப்போம்.
கடை போட போறேன்.
இந்த கம்பத்தை விட்டு விட்டு கடை போகிறோம்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து எங்களோட ஊரில் இருக்க ஒரு சின்ன ஏரி வந்து நிரம்பி இருக்கு. நீங்கள் பாருங்க, அப்படிதான் கோடி ஓடுது. தண்ணி தான் நம்பி வெளியில் வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி ஃபுல்லாக வெளில வரப்போகுது. இதான் நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாமே வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி கோடி வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க.
நான் வீடியோ எடுக்கிறியா?
ம் லைவு.
வீடியோ எடுக்கிறியா?
ஒரே நாள் டக்குன்னு நம்ம மனுஷன் தண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சு
ம் அவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கு.
நைட்டு தண்ணி ஃபுல்லாக திறந்துட்டோம்னா
நைட்டு அதிகமா இருந்துச்சு, கரைக்கு மேல போனுச்சு.
இப்போ நைட்டு ஃபுல்லாக தண்ணி திறந்துட்டோம். டேம் டேமில் ஃபுல்லாக திறந்துட்டோங்க தண்ணி.
டேம்ல அங்கே எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கு. ம் சார் நைட்டு போனோம் ஒரு எட்டு மணிக்கு.
டேமுக்கு போனியா?
நைட்டு போயிடணும்.
சரி பார்க்கவே இல்லை, சரி பார்த்துட்டு வரலான்னு போனேன். செம்ம தண்ணி வருது.
ம்
நல்லா ஃபுல்லாக செந்தண்ணி அந்த பக்கம் கலந்து.
பக்கத்து சேர்ந்து
மூணு சட்டருமே ஃபுல்லாகுதா?
ஆ சட்டர்கிட்ட போடல நான், அந்தாண்ட பாலத்திட்ட போயிட்டு அந்தாண்ட தண்ணி வரதை பார்த்தேன்.
லைவா?
சட்ரு போல்
சட்டரு போல அந்தாண்டத்துக்கு எங்கே போகிற சட்டருக்கு நடந்து.
லைவ் ஆனா
ம் ஏரி எத்தனை வருஷம் கழிச்சு நம்பி இருக்குது சொல்லு.
எனக்கு தெரியலண்ணா.
சொல்கிறா தெரியலையா?
தெரியலண்ணா.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்பி இருக்குது.
ஒரு வருஷமா பொம்மம்மா?
அஞ்சு வரும் மச்சான்.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு தடவை வந்துச்சு.
ரெண்டு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம்
ஆ
பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் திறந்து விட்டாங்க.
அப்படி பார்த்தாலும் ரெண்டு வருஷம் தான்.
அந்த அங்கே மலையிலேருந்து வரதுனால இந்த கலரில் தான் இருக்குது.
ம்
இந்த கலரில் தான் இருக்குது.
இங்கே அங்கே Kollimalai போகிற வழியில் ரோட்டில் கிராஸ் வந்து தண்ணி என்னால் நடக்கவே முடியல.
ம்
அந்த அளவுக்கு தண்ணி வருது.
ஆ
ஆமா, தூண்டில் போட்டு விட மாட்டுந்தானே மீன்.
மாட்டை நான் எடுத்துட்டு வரலையா? தூண்டில் எடுத்துட்டு வரல.
தூண்டில் இருக்குது, புழு நோண்ட முடியாது.
இன்னொன்றுங்க,
புழு போகிறேன் என் காட்டில் ஒரு மூன்றரை புழு.
இங்க முன்னாடியே ஓட்டிட்டு இருக்குது மாமா. அப்படியே கொஞ்சம் நோண்டாலே நிறைய புழு வரும்.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல் தண்ணி வரப்போகுது.
கொஞ்சம் ஒரு ரெண்டு புழு பிடிச்சி தரலாமா?
அங்கே பாரு, இந்த வேலை
ம்
நீ சொன்னாங்க கல்யாணகிரி.
கல்யாணகிரி போயிட்டு வந்தீங்களா?
நான் போகல, ஸ்டேட்டஸ் போடுறேன்.
ம்
தண்ணி அடி நான் ஊரில்.
அதான் கல்யாணகிரி அங்கே தண்ணி செம்மையாக வரும். இங்கே பாப்பனா இப்படி தண்ணி அங்கே சேரும், நம்ம தண்ணியும் போய் அங்கே சேரும்.
ம்
ஒரு வாரத்துக்கு வரவே
ரெண்டு தண்ணியும் சேரும்போது
இங்கே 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 பாரு, அந்த இது சொன்னாங்கடா, அந்த ரோடு கிராஸ் ஆகி மேலே திரும்பி இந்த போய்க்கிற அந்த இடத்துல நீ போயிருக்க மாட்டேன்.
நான் என்னண்ணா அது வயல்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது.
என்னடா?
இங்கே அந்த அந்த டேமுக்கு முன்னாடி போனால் ரோடு கிராஸ் ஆகி தான் அங்கே தண்ணி வரும். அந்த ஃபால்ஸுக்கு தண்ணி வரும். அந்த அளவுக்கு ரோட்டில் தண்ணி வராது.
ம்
அண்ணா அப்புறம் வயல்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது.
ம்
சந்துமலை நீ போய் பார்த்தல?
ம் சந்தமலை
சந்துமலை போகிற வழியில ஒரு அஞ்சு கிலோமீட்டர்
இப்படி ஒரு இடம் இருக்கா தெரியல. நான் போயிருப்பேன். அந்த அந்த இடம் தண்ணி வர இடம், தண்ணி வர இடமான்னு எனக்கு தெரியல.
தளவு போனேன், கண்கட்டி அந்த தளவு போனேன். ரோட்டில் கிராஸ், தார் ரோட்டில் தண்ணி கிராஸ் ஆகி வரும்.
தா அங்க பாருண்ணா, வயல்ல இருந்து தண்ணி வருது.
மாமா கோடி ஓடுது, கோடி ஓடுது, கோடி ஓடுது பாரு.
ம்
ஏய் இங்க ஓடணும்டா.
இங்க ஓடல, அங்க மூலையில ஓடினா போதும்.
ஆமாம்,
அங்க ஓடணும். அங்க பள்ளமா இருக்குது, ஓடுது போயிட்டு. அம்மா எறும்பு
இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஃபுல்லாக தண்ணி வந்துருமா?
ம்
ம்
மாமா மீன் பிடிச்சி கொடுக்கலாமா இதுல? ஏமாம்மா புழு பிடிச்சிட்டு வரலாமா?
ம் புடிச்சிட்டு வாடா, புடிச்சிட்டு தூண்டி போகிறான், நின்றுட்டு இருக்குது, போடுறா மாட்டோம்.
அம்மா இப்பெல்லாம் மாட்டாங்கம்மா, கோடி வர்றப்ப.
ஆ அது
இது நான் வந்ததுக்கப்புறம் வேலூரில் ஆட்டோவில் பாட்டு ஆடிட்டு இருக்கிறேன்.
ம்
சுரேஷ் ஆட்டோ, சுரேஷ் ஓம் சக்தி ஆட்டோ பாட்டு போட்டு பாலத்தை நின்று ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறேன்.
யாரு? ம் ம் நைட்டா? ம்
நேற்று மதியமாக பாலத்திட்ட.
ம் ம்
தூரம் எங்கே இருக்கு?
ஓடுமா ஓடாதா?
இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்டா இங்கே நினைக்கிற அளவு போகணும்னா.
மீன் குஞ்சுகள் நிறைய உள்ளன.
எங்கடா இது? எங்க மீன் குஞ்சு?
இங்க பாருண்ணா போகுது.
அது மீன் குஞ்சு இல்லடா, புழுவுடா அது.
ஏய் அதுதான் இது.
புழுவா வண்டு.
எத்தனை பேர் நான் பாக்குறாங்க லைவ்?
இன்னும் ஒரு தடவை கூட பார்க்கல.
ஆமாம், தண்ணி போயிட்டு கோடி கேட்டுக்கிறாங்க. ம் ஏய் ஆமாம்மா, கோடி வந்து அடிச்சு போடுவான். ஆ காயத்து லைவ் போடுறான் பாரு. லைவ் போட்டு அங்கே பார்த்துட்டு நீ வர மாட்டேற வாங்க.
இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையா யூடியூப்லையா?
யூடியூப்ல. ம்
எங்க?
நேற்று எல்லாத்துக்கும் வேடிக்கை ஆற்றுல, இன்னைக்கு ஏரியில.
இது என்ன மாமா?
ம்
சிவமாம் பதிவா?
ஏமா
அதுல இருக்குது.
பரமா தண்ணியில போ.
தனி வரணுடே.
வேலூர் பஞ்சாயத்து வேலூர் பஞ்சாயத்துல தானே
மாமா தண்ணி அங்கே போய் அதெல்லாம் போகுது.
ம்
மீன் அப்படியே
தண்ணி கொஞ்சம்
பொங்கல்.
இதுல அங்கிருந்து வரும்.
தண்ணி கொஞ்சம் மின்னி கொஞ்சம் ஸ்பீட் ஆயிடுச்சு.
ஆமாம், இந்த இது வரையும் வந்திருக்கு. அம்மா முன்ன இதில் இல்லை தானே?
ம் ம்
இது எப்படி இதுதான் கோடி வரும்?
எது இது கொஞ்ச நேரத்தில் ஒரு அடிச்சுட்டு போகுது பாரு.
இந்த வரும் இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் மேலே போய் பார்க்கலாமா? மேலே போய் காமி.
ஆ இது
ஆ ஆ மேலே போய் மேலே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஏரியாவோட ஃபுல் கவர் வந்து ஃபுல் வியூ பார்க்கலாம். இதுதான் போயிட்டு இருக்கோம் மேலே.
ஹாய் Friends, இன்னைக்கு நாம மேலே போகிறோம்.
அது முன்னாடி போய் சொல்லு, மேலே போகிறோம்.
ஹாய் Friends, இன்னைக்கு நம்ம இங்கே வர போகிறோம். வாங்க. போகலே மாடு நிறைய இருக்குது, பிடிச்சி தள்ளி விட்டுறலாம். யாருதுன்னு தெரில. இப்போ இந்த மாடு பிடிச்சி தள்ளி விட பார்க்கலாமா
வெளியே வரப்படாடி.
எவ்வளோ நேரம் மச்சான் போட்டுருங்க?
அப்படின்னு சொல்லணும்.
எட்டு எட்டு நிமிஷம் ஓடிட்டு இருக்குது.
அவ்வளோதானா?
எட்டு நிமிஷம் ஓடிட்டு இருக்குது.
அவ்வளோதான் ஓடிக்குது.
ம்
கட்டாய கட்டாய தான் வருமா? இல்லை
இல்லை இல்லை லைவ் அப்படியே ஓடிட்டே தான் இருக்கும்.
நான் வந்து பத்து நிமிஷம் தான் இருக்குமா?
மாமா லைவ் போடு மாமா.
அவ்வளோதான் அது.
ஆ
மாமா
நாம வந்தா பத்து நிமிஷம் மேல இருக்காது.
அதுக்கப்புறம் நான் வந்து இது இப்போ ரெடி பண்ணி தானே போட்டுது. ஏன் மீன் தெரியுதா போடுறா?
ஐயோ ஐயோ பிடிச்சி.
ஆனா இங்க இருந்து மீன் பிடிக்கலாம்.
அங்கே பாருண்ணா. ஆமாம்,
மீன் தெரிஞ்சுதான் மச்சான் காலைல.
தெரியல, ஆனால் மீன்லாம் இருக்கும், ஐயோ பிடிக்கலாம்.
முட்டை ஒட்டிகிட்டே இருக்குது. அதெல்லாம் போகாது. மாமா லைவா போடுற நல்லா நாங்கள் இங்கேருந்து குதிப்போம்.
ம் ஆமாடா லைவ்.
புதி
ஏய்
ஆ மாமா மீன் பாருங்க, பெரிய மீன்.
ஆ எங்க?
தா தெரியுதா பாருதா, அங்கே பாருதா,
ஏ ஆமாம், அதான் அதான்
ஏய் ஆமா, அங்க பாருடா
கட்டாயம் மீன் ஓடி
அதான் அந்த மீன் குஞ்சு இருக்குது.
கரு அங்க பாரு
குஞ்சு இருக்கா?
ஆ அதான் தா
மாமா, அங்க பாரு மாமா தெரியுது.
பெரிய மீன்
அங்க பாரு மாமா,
அதான்
பாருங்க.
அந்த தட்டுக்கு அந்தாண்ட ஒரே ஒரு மீன் உள்ள இருக்குது.
உள்ளார இருக்குல்ல எல்லாம் குஞ்சு.
பெரிய மீன் பாரு மாமா, தெரியுது.
தெரியுது தெரியுது.
டேய் இங்க பாருடா, புள்ளி புள்ளியா இவர் அந்த தட்டுக்கு அந்தாண்ட பாரு, மேல
அதான் இங்கே வர்ற
அந்த ஒரு பூச்சி ஒன்று போகுது போகிற அங்கே அது கீழே இருக்குது.
தெரியுது பாரு. அது உனக்கு தெரியல, கருப்பா இருக்கு.
திரும்ப திரும்ப மா திரும்ப திரும்ப போக தெரியுதா இல்லையா?
திரும்புது, திரும்பிக்கிச்சு, போகுது போகுது.
போகுது தெரியுதா இல்லையா?
ம்
அதுதான் போகுது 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 தெரியுது.
தெரியுதா இல்லையா?
ஏய் மீன் இருக்குதுப்பா.
ஏய்
மீன் இருக்குது, பார்த்துட்டோம்.
இனிமேட்டு இன்னைக்கு பொழுது இங்கதான் மீன்.
அங்கே போடலாமா தூண்டில? தூண்டில் போட்டு
இன்னும் ஓடி ஓடுதுன்னா தெரியும், மீன் அங்கே
போயிடுச்சா? நான் மீனை ஜூம் பண்ணா
ஆ
வாங்கி போகிறது தெரியும்.
மீனை ஜூம் பண்ணா எங்க போயிடுச்சுன்னு தெரியல.
அது எங்கடா நம்ம கண்ணுக்கே தெரியல.
அங்க பாரு, அங்க போகுதா?
அதான் அதான் அங்க இருக்கு.
ஓ, ரெண்டு மீன், நிறைய மீன் இருக்குது அந்த இடத்துல.
ஏ, ரெண்டு அதான்
அந்த இடத்துல நிறைய மீன் இருக்குது,
ஆ ஆமா, அதான் அங்க வருவான்.
ஏ, நிறைய
நிறைய மீன்
கூட்டமே வருது, கூட்டமே வருது
இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க. ம்
நிறைய மீன் இருக்குது.
மூணு இருக்கு.
ஓகே.
மூணு மாதம் என்ன டைம் தண்ணி இருக்கு.
தெம்பா போய் புழு நொண்டுடா.
ஏ மனோஜ் வாடா, நம்ம போய் நோண்டிட்டு வரலாம்.
வா, போலாம்.
அங்க என்ன இன்னும் அடி.
அது பூச்சி, அந்த குளம் போற பூச்சி.
ஏ, வட சத்தியல் போலாம்.
ஏ மண்புழு
ஏய்
இல்லடா, இது
என் காட்டில் ஒரு நோண்டிடப்பா.
ஏய், என்னது?
நீ போ வீட்டுக்கு போ. ஏய்
பெருமாள்கிட்ட சொல்றா, டேய் பெருமாள்கிட்ட சொல்றா.
எத்தனை தூரம் ரெண்டு மூணு தூரம் வந்துடுறான், ஜாலியாக போட்டுட்டுருக்கலாம்.
நீ ஃபுல்
இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ எங்கள் ஊர் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பி இருக்கு. அது கோடி ஓடி இப்போ வந்து நிரம்பி வலிஞ்சு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அது கோடி ஓடுதுன்னு சொல்லுவோம். அதை பார்க்கறதுக்கு வந்து நம்ம ஊரில் இருக்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் இங்கே இருக்க எல்லா விவசாயிகளுக்கும்.
நான் வீட்டுக்கு போயிட்டு எங்க அப்பா கூட்டிட்டு வரதாமா?
ஏன்?
கூட்டிட்டு வரதாமா? ஆ? என்ன அண்ணா, உங்க அப்பா கூப்பிட்டாரா?
ம் ம்.
ஏய் பெருமாள்.